நம்ம டே டு டே சாப்பிடக்கூடிய ஃபுட் ஐட்டத்தோட எடுத்துக்கூடிய ஒரு பொருள் நெய். அது ஹெல்த்தியா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெண்ணெயை காய்ச்சி எடுக்கக்கூடிய நெய்யில் கெடுதல் மட்டும்தான் அதிகமாக இருக்குது நிறைய பேர் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இல்லை, நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது. என்னன்றது இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கிட்டத்தட்ட 123 கேலரிஸும் 14 கிராம்ஸ் ஆஃப் ஃபேட்டும் விட்டமின் ஏ, இ அண்ட் கே விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ இந்த 14 கிராம் ஃபேட்டில் பார்த்தோம்னா 9 கிராம் வந்து கிட்டத்தட்ட saturated fatty acids and 0.5 வந்து பூஃபான்னு சொல்லுவோம், poly unsaturated fatty acids, and 4 gram வந்து மூஃபான்னு சொல்லுவோம், அதாவது மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், கண் பார்வைக்கும் நம்மளோட இம்யூனிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் இ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இதனால இன்ஃப்ளமேஷனால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் லைக் ஆர்த்ரைட்டிஸ் அண்ட் கேன்சர்லாம் வராமல் தடுக்கும்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இதுல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் அதே மாதிரி கான்ஜுகேட்டட் லினோலைக் ஆசிடும் இருக்கிறதுனால கட் இன்ஃப்ளமேஷனை குறைச்சு கட் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லப்படுது. சரி, நெய் சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. நெய்ல வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் வந்து நம்ம பிளட்ல அதிகமாயிட்டு ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. So moderation is the key. நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலோ இல்லை உங்களுக்கு family history of heart attack ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் கார்டியாலஜிஸ்டையோ உங்கள் ஃபிசிஷியன் கிட்டேயோ கேட்டுட்டு எவ்வளோ அவ்வளோ சாப்பிடணுன்றதை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. Stay knowledgeable. Thank you.